Welcome friends, pandian stores அடுத்த எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். மீனா தனத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் கயலை கண்டிப்பா பிளே ஸ்கூல்ல சேர்க்க போறேன், என்னோட பொண்ணை சேர்க்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. நான் இப்போ மாமாட்ட இதை பத்தி பேச போறேன், நீங்க பின்னாடியே வந்து சப்போர்ட் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. மீனா இப்போ மூர்த்திட்ட உங்ககிட்ட நான் முக்கியமான விஷயம் பேசணும் மாமா அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஷயம்ப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொல்றாங்க மூர்த்தி. கண்ணன் சொல்றாரு, அப்ப கண்டிப்பா இப்ப ஏதோ சண்டை இருக்கு, நான் வேணா ஆபீஸ்க்கு பெர்மிஷன் போட்டுட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. கதிர் கண்ணனை நீ வாயை மூடிட்டு சும்மா இருடா அப்படின்னு அடிக்கிறாரு. ஐஸ்வர்யா சொல்றாங்க, இந்த வீட்டுல என்ன நடந்தாலும் நீங்க எதுக்கு மாமா கண்ணனையே அடிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. சாரிப்பா அப்படின்னு கதிர் சொல்லிடுறாரு. என்னை அடிச்சீங்கன்னா என்னை கேக்குறதுக்கு என் ஒய்ஃப் வருவா அப்படின்னு கண்ணன் சொல்றாரு. எனக்கு என்ன நடந்தாலும் ஜீவா மட்டும் கேட்க மாட்டான் அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனாட்ட என்ன விஷயப்பா பேசணும்னு சொன்ன சொல்லுப்பா அப்படின்னு சொல்றாரு மூர்த்தி. ஐஸ்வர்யா சொல்றாங்க, கயல பிளே ஸ்கூல்ல சேர்க்கறத பத்தி தான் அக்கா பேச வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் வேணான்னு நேத்தே சொல்லிட்டோம்லப்பா அப்படின்னு மூர்த்தி சொல்றாரு. மீனா சொல்றாங்க, கண்டிப்பா கயல பிளே ஸ்கூல் சேர்த்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் போய் விசாரிச்சுட்டுலாம் வந்துட்டேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்னோட ஃப்ரெண்டோட குழந்தைகள்லாம் இப்போ பிளே ஸ்கூல் போயிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. கயலும் மற்ற குழந்தைகளோட பேசி பழகணும், அப்பதான் எல்கேஜி போறப்ப அவளுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. அடுத்த வார பிரமோல கதிரோட கடைக்கு முன்னாடி இப்போ மக்கள் கூட்டமா நின்னுட்டு இருக்கிறாங்க. சாப்பாடுலாம் சுத்தமா செய்வாங்கன்னு நினைச்சா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. மூர்த்தி கதிர் ரெண்டு பேருமே இப்போ என்ன கூட்டமா இருக்கு அப்படின்னு வந்து பாக்குறாங்க. என்னாச்சுப்பா அப்படின்னு முல்லட்ட கேக்குறாங்க. முல்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. அதே மாதிரி தனமும் அழுதுட்டு இருக்கிறாங்க. கடையை பார்த்தா பூட்டி சீல் வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே கதிர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு. இது கண்டிப்பா கதிர் கடையில புதுசா வேலைக்கு சேர்ந்த ரத்னத்தோட வேலையா தான் இருக்கும். சாப்பாட்டுல ஏதாவது கலந்திருப்பாரு. அவர் யாரோட ஆளா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஜனார்த்தனன் அனுப்பி வச்ச ஆளா தான் இருப்பாரு அவரு. அண்ணன் தம்பி எல்லாரையும் பழி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் ரத்னத்தை அனுப்பி வச்சிருக்கிறாரு ஜனார்த்தனன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த பிரச்சனையில இருந்து pandian stores குடும்பம் எப்படி மீண்டு வர போறாங்க அப்படின்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.